ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்ன வருது, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும், சனி சூரியன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், அதற்கு பிறகு கும்பத்திலையும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகுவும் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சௌரமான மாதம், அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது. இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூடக்கூடிய காலம். இது வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாள். மாசியும் பங்குனியும் கூடுறது, இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள். இதை தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இதுதான். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் பதிமூணாம் தேதி, அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேணுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும். அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம். விநாயகர் பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும், அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும், ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த வர சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது. பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது, மாசி பங்குனி கூடும் நேரம். இது காரடையான் நோம்புன்னு சொல்லுவாள். இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது தாலி பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அந்த சாவித்திரி கதை சொல்லுவாள், சத்யவான் சாவித்திரி கதை சொல்லுவாள். அவர் வந்து யமதர்மராஜனையே வந்து சாவித்திரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்கிறது. இந்த காரடையான் நோன்பு ரொம்பவும் விசேஷம். எல்லாரும் வந்து அந்த காரடையான் நோன்பு எந்த எண்ணி எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும், அதாவது இந்த இந்த கயிறு கட்டிக்கணும், நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள், சுப ஹோரைகள், அதுவும் வியாழக்கிழமை பிறக்கிறது இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் பதினஞ்சாம் தேதி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம். சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்கோ இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்லையும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும். கந்தசஷ்டி கவசம் இன்றைக்கி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது சஷ்டி அன்னைக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் வந்து மதிகாரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம், பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை, தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை. இது எல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும், புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில், தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க. அதுவும் வெய்ய காலம் வேறு வர ஆரம்பிச்சு கொடுத்து, அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிப்போக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா, ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்குறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேலையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன, கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன். உங்களுடைய ராசியை ராசியையும் லக்னத்தையும் கணித்து அதற்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து, பாத சந்தி, லக்ன சந்தி, அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து, உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதும் மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஆண் சனியாக இருக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறார். நாலாம் அதிபதி ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நாலாம் இடத்தையும் பார்க்கறதும் அங்கே குரு பகவான் இருக்கிறதுனாலையும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா ப பதினாலாம் தேதி, அதாவது பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறகிறது. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போயிடுறார். அப்பொழுது பார்த்தோம்னா மூணாம் இடத்தில் வந்து சூரியன், புதன் மற்றும் ராகு மூன்று கிரகங்கள் இருக்கிறது. ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துல போகிறதுனால செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனி மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. செவ்வாய் பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தால் சுக்கிரனும் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் என்ன சொல்கிறது வேகம் அதிகமாக இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா சனி பகவான் பேச்சில் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ச சூரிய பகவானே வந்து மூணாம் இடத்துல போய் இருக்கிறதும், எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாடு யோகம் உண்டு. மறைந்த இடத்துலேருந்து பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எழுத்து பணி இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது இந்த கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மூணாம் இடத்துல பதினொன்றாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் வரலும் இருக்கார். சந்திரன், புதன் மற்றும் ராகு பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த கா இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களோடு சுற்றுலா செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவரோடு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நல்ல என்ன சொல்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூ நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம் அமையிறது பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து பதினஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு ரெண்டரை மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இது வந்து சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது நாலாம் இடத்துல, கேந்திரத்தில் போய் நாலாம் இடத்துல குரு சந்திர யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர ஏழாம் அதிபதி ஏழு ஏழாம் அதிபதி ஏழுக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். வீட்டுக்குன்னு நிறைய பொருட்கள் வாங்குவீங்க, அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போய் உச்சமடைகிறார். இது வந்து பதினா பன்னெண்டாம் தேதி, அதாவது பதினஞ்சாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துல வந்து சந்திர பகவான் உச்சமடைகிறதும் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தனம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் இடத்துல போகும்பொழுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதாவது புதிய ஷார்ட் ட்ரிப் வந்து எங்கேயாவது வேலை நிமித்தமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தந்தையின் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாள், அதாவது எள்ளு வெள்ளைப்பாவு போட்டு எள்ளு உருண்டை, அந்த எள்ளு உருண்டை இல்லை எள்ளு போட்டு அந்த பொடி மாதிரி இல்லை எள்ளு தானமாக வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வந்து சனி பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.